Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுந்தரபாண்டி அதிரடியாக வந்து பாண்டியம்மாவை கூட்டிகிட்டு வேக வேகமாக வராங்க. வந்த உடனே காரில் ஏறிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணன் கொல்லை கதவு திறந்துருக்குண்ணே அப்படின்னு சொல்கிறப்ப வேக வேகமாக வாழை மரத்தெல்லாம் வந்து தாண்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. தோட்டத்தை தாண்டி வரப்போ அப்படியே வந்து இங்கே வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இங்கே பாண்டியம்மாவை யார் அழைச்சிட்டு போயிருப்பா? இவ்வளோ தூரம்லாம் பாண்டியம்மாவால் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகம்லேருந்து. அப்பான்னு பார்த்து தரையில் டயரோட அச்சு தெரியுது. ஏலே முத்துப்பாண்டி, கீழே பாருல, பாண்டியம்மா காரில் வந்து தப்பிச்சு போயிருக்கா. கார்லையா? காரில் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு பாண்டியம்மாவுக்கு யார் உதவி செஞ்சிருப்பான்னு வைகுண்டம் வந்து கேட்குறப்ப, இந்த ஊர்லேயே காரில் பாண்டியம்மாவை கூட்டிகிட்டு போவாங்கன்னா யார் கூட்டிகிட்டு போவாங்க? அது ஏன் அப்பா தான் கூட்டிகிட்டு போவாங்கன்னு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. உன் அப்பா தான் இது எல்லாத்துக்கும் காரணம். வாங்கலை, இன்னைக்கு உங்கள் அப்பாவையும் இதில் சம்மந்தப்பட்டிருக்க கூடாதுன்னு நினச்சிக்க. எதுக்காக பாண்டியம்மாவை காப்பாற்ற வராங்க? அப்பாக்கும் பாண்டியம்மாவுக்கும் தான் சண்டையாச்சு. நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் மறைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்னு பரணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா நம்மளை எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க சண்முகம்னு சொன்னோன்னே, இதுக்கு பின்னாடி உன் அப்பனோட ஆட்டம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் இருந்துச்சு நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருந்தாலும் உண்மையை கண்டுபிடிப்போம். எங்கே போயிருப்பாங்க? எப்படி இருந்தாலும் சவுந்தரபாண்டி அவங்களோட வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க. சவுந்தரபாண்டியை வச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் பாண்டியம்மாவை இந்த வீட்டில் வந்து தேட மாட்டாங்க. இன்னொரு பக்கம் எனக்கும் பாண்டியம்மாவுக்கும் சண்டைன்னு தெரியும். சண்முகமும் நம்மளை பார்க்கல, ஈஸியாக வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சனின்னு வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஐயா, சண்முகம் வந்து நம்மளை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. உடனே சனியனோட துண்டை எடுத்து டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க? நம்ம அங்கேருந்து வெளியில் வந்ததே பெரிய விஷயம்னு நினச்சா நீ ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க. ஐயா, நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் ஐயா, ஆனால் உண்மையை தானே சொல்ல முடியும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. கேல, என்னல்ல நான் புரிஞ்சுக்கணும் சொல்லு, என்னத்தை நான் புரிஞ்சுக்கணும், இப்போ சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஐயா நம்ம வீட்டு பின்னாடி கார் நிப்பாட்டி இருந்தோமா அப்படின்னா சண்முகம் எப்படி இருந்தாலும் கொல்லை கதவு திறந்துருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்திருப்பாங்க. வந்த உடனே நம்ம டயரோட அச்சை வச்சு நிச்சயம் இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏல என்னல்ல இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா, நான் வேணும்ட்டு நான் சொல்கிறேன், இருப்பினும் நீங்கள் இங்கே இருந்துக்கங்க பத்திரமா, நான் என் வீட்டில் வேலை இருக்குது. ஏலே ஏன்ல எங்களை விட்டுட்டு போகிற? நிச்சயம் காரில் கூட்டிகிட்டு போவாங்கன்னா யார் கூட்டிகிட்டு போவாங்கன்னு சண்முகமும் பரணிக்கும் நல்லாவே தெரியும். அவங்க எங்கே வருவாங்க? இங்கே தான் வருவாங்க. உடனே பாண்டியம்மாவை பார்க்கலான்னு வந்துகிட்டு இருக்காங்க.
அக்கா நீ முதல்ல இங்கே இருக்காத, இங்கேருந்து போ, அதான் நல்லது. சனியை வந்து கூட்டிகிட்டு போவான். ஏலே என்னல்ல என்னை துரத்துறதுலேயே முடிவாக இருக்க, சண்முகமும் பரணி இங்கே தான் வராங்களாம், முத்துப்பாண்டியே வராங்க. ஏலே என்னல்ல சொல்கிற, அவங்க எப்படி இல்லை இங்கே வர முடியும்? அதெல்லாம் இல்லை, அங்கே டயரை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன் போயா, அப்படியெல்லாம் நடக்கலாம் வாய்ப்பே இல்லை, நீ என்னை ஏமாத்தணும்னு வந்து பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே அக்கா சொன்னதை கேளுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. முத்துப்பாண்டி சண்முகம் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. சனியை அப்பயே சொன்னான், இப்போ நம்மளால் எங்கேயும் வந்து தப்பிச்சு போக முடியாது, இங்கேயும் கொல்லை பக்கமாக வந்து போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே போய் பெரிய பூட்டா ஒன்று பூட்டிட்டு வருவோன்னு சொல்லிட்டு பின்பக்கம் கதவுல என்னென்னலாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பூட்டுறாங்க. அச்சச்சோ, இப்போதைக்கு ஒரே ஒரு கதவு தான், இந்த கதவு வழியாக மட்டும்தான் வர முடியும். இந்த வாட்டி ஏமாறுறதுக்கு நான் என்ன முட்டாளா, ஒரு வாட்டி தான் நான் ஏமாறுவேங்கிற மாதிரி உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் பாண்டியம்மா சவுந்தரபாண்டி ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியும், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே தம்பி. இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நம்ம வெளியே வரப்போகிறோம்? அக்கா இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. இல்லை சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாலும் நான் தான் சம்மந்தப்படுத்துவேனே. என்ன சொல்கிற? நீ என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கனாலே தம்பி நீ தான் இது எல்லாத்துக்கும் திட்டம் போட்டு கொடுத்தேன்னு யோசிப்பாப்புல சண்முகமும் பரணியும். நீ என்னதான் இல்லைன்னு சொன்னாலும் இங்கேருந்து உன்னால் தப்பிக்க முடியாது, நீயும் என் கூட வந்து தான் ஆகணும். அக்கா நீ தான் உண்மையை சொல்லிடுவல்ல, உனக்காக காப்பாற்ற வந்தல்ல அப்படின்னு சவுந்தரபாண்டி பேசுகிறப்ப, அப்படியெல்லாம் தம்பி நான் சொல்ல மாட்டேன், நீயும் என் கூடயே வா, இங்கேருந்து தப்பிச்சா ரெண்டு பேரும் தப்பிப்போம், மாட்டினா ரெண்டு பேரும் மாட்டுவோம். அக்கா இது எல்லாம் சரியில்லைக்கா, நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கக்கா, அது மட்டும் எனக்கு தெரியுது. தம்பி இந்த விஷயத்துலலாம் என்னால் எதுவும் பண்ண முடியாது, வா போகலான்னு சொன்னோன்னே கீழே வந்து வராங்க. இல்லை சவுந்தரபாண்டி உன்னை சும்மா விட மாட்டேன், நீ தானல்ல எங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் அக்காவை காப்பாற்றிருக்க, நீ சதிகாரன்டா, எல்லா சதியும் வந்து திட்டத்தையும் தெள்ள தெளிவாக வந்து போட்டு கொடுத்துருக்கல்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே எனக்கு தெரியாமல் போச்சு, இதுக்காக தான் பாண்டி அம்மாவை எங்கள் வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சியா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுவும் சதி செய்யவே இல்லை, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க, கோவப்படாமல் விசாரிங்க, விசாரிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் உங்கள் யூகத்துக்கெல்லாம் என்னால் வந்து விளக்கம் கொடுக்க முடியாதுன்னு சவுந்தரபாண்டி சொல்கிறப்ப பரணி வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்பா நீ மாட்டிக்கிட்ட, நீ தான் வந்து அத்தையை கூட்டிகிட்டு போயிருக்கன்னா என்ன அர்த்தம்? இந்த சதியில் உனக்கும் பங்கு இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா நீ அக்காவை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கேன்னு அர்த்தம். என்ன நடந்துச்சோ அதை முதல்ல சொல்லு. அக்காவை மாட்டி விட இதை விட சரியான சந்தர்ப்பம் வந்து கிடைக்காது. அக்காவை மாட்டி விடணுமா இல்லை நீங்கள் தப்பிக்கணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. உண்மையை சொல்கிறேன், எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை. எதுவாக இருந்தாலும் பாண்டியம்மாட்ட நீங்களே கேட்டுக்கங்க. என்ன எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அப்போனா நீ உண்மையை வந்து ஒத்துக்க மாட்ட அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது, என்னல்ல உண்மை, என் வீட்டுக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் தேடுறீங்க? பாண்டியம்மா மேலே தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பா, நீ போய் பாரு முத்துப்பாண்டி, அவங்க இங்கே இல்லைன்னா இவரை வச்சு அடுத்தது எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, மரியாதையாக நீயா சொல்லிட்டா நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அக்காலாம் மாடியில் இல்லை, அப்போனா கண்டிப்பாக அக்கா மாடியில் தான் இருக்காங்க, அத்தையை போய் கூட்டிகிட்டு வாடான்னு சொல்லி பரணி வந்து சொன்னோன்னே அப்படியே எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஐயையோ இப்போன்னு பார்த்து சவுந்தரம் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானே, சொல்லிடுவானா மாட்டானான்னு தெரியலங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப பாண்டியம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இங்கே தான் பாண்டியம்மா இருக்கா, என்னமோ இல்லை இல்லைன்னு இத்தனை நாளாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்த, ஆனால் இப்போ என்ன ஏமாற்றி சாதிக்கலான்னு நினைக்கிறியா? அது கண்டிப்பாக வந்து நடக்கவே நடக்காது சவுந்தரபாண்டி, உன்னை சும்மா விட மாட்டேன், மரியாதையாக சொல்லு எல்லாத்தையும் சொல்லி பா சவுந்தரபாண்டி அடிக்கலான்னு வரப்ப நான் உண்மையை சொல்கிறேன், ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறப்ப இதை எவனாவது ரோட்டில் போகிறவனாவது இருப்பான் இழிச்சுவாயன், அவன்கிட்ட போய் சொல்லு, மரியாதையாக என்ன நடந்துச்சுன்னு அதை சொல்லு, உனக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் நான் நம்பிடுவேனா? அப்புறம் எதுக்கு உங்கள் அக்காவை இங்கே மறைச்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு உதவி தான், நான் வந்து உதவி செஞ்சாலும் செய்யாட்டாலும் அக்கா என் பேர் வந்து உன்கிட்ட வந்து கோத்து விட்டுருவேன்னா அதனால தான் பயந்துக்கிட்டு நான் வந்து காப்பாற்றுற மாதிரி ஆச்சு, மற்றபடி எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அடி பாவி, எல்லாத்தையும் மாற்றி சொல்கிறியா? சவுந்தரபாண்டி சொல்லி தான் நான் அந்த வீட்டுக்கே வந்தேன். என்னடா தம்பி நீ தானே நாடகம் ஆடுறதுக்காக அந்த வீட்டுக்கு என்ன அமுச்சு வச்ச, எல்லாம் நம்ம அடிக்கடி வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டே இருந்தோமே, அதெல்லாம் நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போனா நாடகம் ஆடினியா, எதுக்காக நாடகம் ஆடின, அப்போனா இதை தாண்டி வேற எதுவும் சதி இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப அச்சச்சோ இதை சொன்னால் அதை மாட்டுவேன், அதை சொன்னால் இது மாட்டோம், இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரியாமல் சவுந்தரபாண்டி வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வழி ஆக போகிற சொல்லுடா அப்படின்னு சவுந்தரபாண்டியனை வந்து சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. நம்ம சண்முகமும் பரணியும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.